அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய கணவனோ உங்களுடைய மனைவியோ வேறு ஒருவருடன் தொடர்பில் இருந்தாங்க, அதாவது தகாத உறவில் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள பிரிப்பதற்கு உண்டான பூஜை முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது கள்ள தொடர்பு, சரிங்களா? இந்த கள்ள தொடர்பு அப்படிங்கிற கேஸ் வந்து இன்றைய காலகட்டத்துக்கு வந்து நிறைய இருக்குது, சரிங்களா? என்னென்னு வச்சுக்கோங்க, கணவனோ இல்லை மனைவியோ என்னென்னா வேறு ஒருவருடன் ஒருவருடன் தொடர்பில் இருக்கிறதுனால அந்த குடும்பத்தில் என்ன செய்யுதுன்னா ஒரு ஒற்றுமை இல்லாமல் போகுது. இதனால் என்ன செய்யுது, அந்த குடும்பத்தில் பிரிவினை ஏற்பட்டது, சரிங்களா? அப்பேற்பட்ட சமயத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறையை பிரயோகம் பண்ணினீங்க அப்படின்னா, அதாவது உங்கள் கணவன் வந்து வேறு ஒரு பெண் உள்ள தொடர்பு இருந்தாங்க அப்படின்னா, இல்லை உங்கள் மனைவி வேறு ஒருவருடன் ஆணில் தொடர்பு இருந்தாங்க அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பிரயோக பூஜையை பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருக்கு இடையே உள்ள கள்ள தொடர்பு என்ன செஞ்சோம்னா உறவு முறிஞ்சு போயிடும், சரிங்களா? முறிஞ்சு போயிடும். இப்பேற்பட்ட பிரயோக முறை தான் இந்த பிரயோக முறை. ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய பிரயோக முறை, சரிங்களா? இந்த பிரயோக முறையை பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் தவறான நோக்கத்திற்கு இதை பயன்படுத்திடக்கூடாது, சரிங்களா? உண்மையிலேயே உங்களுடைய கணவனோ மனைவியோ வேறு ஒருவருடன் தொடர்பில் இருந்தாங்கன்னா மட்டும் அவங்க ரெண்டு பேர்களை பிரிப்பதற்கு மட்டும் இந்த விஷயத்தை பண்ணுங்க, சரிங்களா? சம்பந்தம் இல்லாத நபர்கள் மேலே இதை பிரயோகம் செய்யாதீங்க. அதனால அவங்க குடும்பம் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதில் வரக்கூடிய பாவங்களையும் நீங்கள் தான் அனுபவிக்கிற மாதிரி வரும், சரிங்களா? அதனால் தவறான நோக்கத்திற்கு எக்காரணத்து கொண்டும் யாரும் பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? இந்த பூஜை முறையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய கணவனோ உங்களுடைய மனைவியோ வேறொரு தொடர்பில் இருந்தாங்க அப்படின்னா உங்கள் கணவனுடைய நட்சத்திரம் என்னைக்கு சந்திராஷ்டமம் அவருக்கு வருது அப்படிங்கிற நாளை தேர்ந்தெடுக்கணும், சரி. காலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவனோ மனைவியோ வேறொரு தொடர்பில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய நட்சத்திரம் என்னைக்குன்னு பார்த்து அவங்களுக்கு என்னைக்கு சந்திராஷ்டமம் வருதோ அன்னைக்குன்னு இந்த பூஜையை இரவில் ஆரம்பிக்கலாம், சரிங்களா? இல்லை அதெல்லாம் எங்களுக்கு பார்க்க தெரியாது அப்படிங்கிற உள்ளவங்க அமாவாசைக்கு இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். வளர்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமை இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம், சரிங்களா? இந்த நாளில் பார்த்து இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு நாளை தேர்ந்தெடுத்து வச்சுக்குங்க. இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜை ரூமில் பண்ணக்கூடாது, சரிங்களா? இந்த பூஜையை வனாந்தரங்களில் உங்கள் வீட்டு கொல்லை பகுதி, உங்கள் வீட்டு மாடி, சரிங்களா, வனாந்தரம், ஏரிக்கரை, மயானம், இந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த பூஜையை பண்ணணும், சரிங்களா? இந்த பூஜையை பண்ணும்போது முக்கியமாக என்ன செஞ்சுக்கிறோம்னா உடற்கட்டு போட்டுக்கிறணும், சரிங்களா? உடற்கட்டு போடாமல் இந்த பூஜை முறைகளை நம்ம பண்ணக்கூடாது. உடற்கட்டு நம்ம ஏற்கனவே நம்ம உடைய வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம், போய் பார்த்து என்ன செஞ்சுக்கணும், அந்த உடற்கட்டு எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க, சரிங்களா? அதே போல் உங் பூஜை பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் என்ன செஞ்சுக்கிறணும்னா வடக்கு பக்கமாக வடக்கு திசை பார்த்து நீங்கள் உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு ஒரு தாம்பாள தட்டில் என்ன செஞ்சுருங்கன்னா பச்சரிசி மாவும் கோதுமை மாவையும் சம அளவு எடுத்து ஒரு மனித உருவ பாவை போல் செஞ்சுக்கோங்க. இப்போ உங்கள் கணவன் வந்து வேற ஒருவருடன் போயிட்டாங்க அப்படின்னா அது கணவனுடைய உருவ பொம்மை போல் ஒரு சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ஆண் பொம்மை ஒன்று செஞ்சுக்குங்க. அந்த கணவன் வந்து யாரோட தொ கள்ள தொடர்பில் இருக்காங்களோ அவங்களுடைய உருவப்பாவை ஒன்று அதுக்கு பக்கத்துலேயே அந்த தாம்பாளத்தட்டில் ஒரு ப வா வாழை இலை விரித்து, முனி வாழை இலை தெரியுங்களா, அதை விரித்து அந்த முனி வாழை இலையை நேராக போடணும். ரெண்டு பக்கம் இப்படி இப்படின்னு இருக்குல்ல, நேராக இப்படி போடும்போது இந்த பக்கடு உள்ள இலையில என்ன செஞ்சிடணும்னா ஆண் பாவையும் இந்த பக்கடு உள்ள இலையில பெண் பாவையும் செஞ்சு வச்சுட்டு சம்மந்தப்பட்டவருடைய பொருள் ஏதாவது இருந்துச்சு, அதாவது வேர்வைப்பட்ட துணி, காலடி மண், முடி, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவருடைய ஏதாவது பொருள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாவையில் வச்சுருங்க. இல்லைனாலும் பரவாயில்ல. இல்லைன்னா என்ன செய்யணும்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அவங்க அவங்களுடைய உருவ பாவையில் அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு சின்ன எந்திரம், அதாவது ஒரு மூணுக்கு மூணு, ஒரு உள்ள ஒரு உள்ள ஒரு சும்மா ஒரு சுண்டு விரல் சைஸில் ஒரு சின்ன எந்திரம், ரெண்டு எந்திரம் கட் பண்ணிக்கிட்டு அவருடைய பேர், புரியுதுங்களா, அவருடைய பேர், அதாவது இன்னாருடைய மகன் இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை எழுதிட்டு அந்த தகடை சுருட்டி அந்த ஆண் பாவைக்குள்ள ஒன்று சொல்லியிருந்தேன். இன்னொரு தகட்டில் இன்னாருடைய மகள் இன்னார், அவங்க பெண்ணுடைய பேரை எழுதி நீங்கள் என்ன செய்யணும், தகடை எழுதி சுருட்டி அந்த பெண் பாவையுடைய வயிற்று பகுதியிலேயோ இல்லை பெண் உறுப்பு பகுதியிலேயோ அந்த எந்திரத்தை சொருகி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்படி சொருகி வச்ச பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த தாம்பாளத்தட்டை அப்படியே உங்கள் முன்னாடி வச்சுருங்க. சரிங்களா? முன்னாடி வச்சுக்கிட்டு அதோடைய தலைமாட்டு பகுதியில் ஒரு மண் அகல் விளக்கில் வேப்ப எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுருங்க. சரிங்களா? இப்படி தீபம் போட்டு வச்சுட்டு அந்த பாவைக்கு தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் போட்டு வச்சு பூஜை ஒன்று போட்டுருங்க. பூஜை ஒன்று போட்டுட்டு நீங்கள் அந்த பாவையை பார்த்த மாதிரி உட்காந்துக்குங்க. உட்காந்துக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் என்ன செஞ்சுருங்கன்னா வெள்ளை கோழியோடைய உதிரம், நல்லா கேட்டுக்குங்க, வெள்ளை கோழி இல்லைன்னா வெள்ளை ச சாவல், சரிங்களா, அந்த சேவலுடைய உதிரத்தை என்ன செஞ்சுருங்கன்னா ஒரு மண் கலையத்தில் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் செவ்வரளி பூ கொட்டி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விபூதி ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு வெள்ளை எ அதாவது கருப்பு எள்ளு கொஞ்சம் கொட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? கொட்டி வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை, சரிங்களா, செவ்வரளி மந்திரத்தை என்ன செஞ்சுக்கிறணும்னா செவ்வரளி பூவை எடுங்க, கொஞ்சோண்டு எள்ளை எடு, க கருப்பு எள்ளை எடுங்க, கொஞ்சோண்டு விபூதி எடுத்துட்டு அந்த உதிரத்தில் அந்த பூவை, அதாவது வெள்ளைக்கோழியுடைய உதிரத்தை பூவில் நனைச்சி மந்திரத்தை ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த பாவை மேலே அப்படி போடணும். சரிங்களா? இது மாதிரி ஆயிரத்தெட்டு தடவை இதே மாதிரி நான் சொன்ன முறையில் இல்லை பூ எடுத்துக்கிறணும், விபூதி எடுத்துக்கிறணும், எள் எடுத்துக்கிறணும், உதிரத்தை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பாவை மேலே போடணும். இதே மாதிரி ஆயிரத்தெட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம என்ன செய்யணும்னா அந்த பாவைக்கு பூஜை பண்ணி முடித்த பிறகு என்ன செய்யணும்னா அந்த பாவையை ரெண்டு பாவையுமே ஆண் பாவையும் பெண் பாவையும் எடுத்து என்ன செய்யணும்னா அவங்களுடைய முதுகு, ஆண் பாவையோடைய முதுகும் பெண் பாவையோடைய முதுகும் ஒன்றா இருக்கிற மாதிரி, ரெண்டு பேரும் திரும்பி திரும்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி வச்சு பஞ்சவர்ண நூல்னு சொல்லி தமிழ் மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. சரிங்களா? அந்த பஞ்சவர்ண நூல் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்தக்கூடிய மந்திரத்தை சொல்லி சொல்லி என்ன செய்யணும்னா அந்த ரெண்டு பாவையும் சேர்த்து சுற்றணும். மந்திரத்தை சொல்லி சொல்லி சுற்றிட்டு அதை ஒரு மண் சட்டியில், புது மண் சட்டி ஒன்று வாங்கி அந்த மண் சட்டிக்குள்ளே அந்த பாவையை வச்சு கருப்பு துணியை அதோடைய வாயில் பகுதியில் கட்டி மயானத்துடைய வடகிழக்கு திசையிலையோ இல்லை மயானத்தில் எரிமேடையிலையோ கொண்டு போய் புதைச்சோம் அப்படின்னா எண்ணி பதினோரு நாளைக்குள்ளே என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர்கள் என்ன செஞ்சுருவாங்கன்னா பிரிஞ்சு போயிடுவாங்க. சரிங்களா? இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு முறை. பிரிஞ்சு போயிடுவாங்க. சரிங்களா? இப்படி அவங்க ஆட்டோமேட்டிக் எப்படி பிரிவாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு இடையே என்ன செஞ்சிரும்னா கருத்து வேறுபாடு வந்து என்ன செஞ்சுருவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய உறவு என்ன செய்யணும், முறிய ஆரம்பிக்கும். சரிங்களா? கருத்து வேறுபாடு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய உறவு முறிய ஆரம்பிக்கும். இவங்களை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பார்த்தா இவங்களுக்கு பிடிக்காது, இப்படிங்கிற அந்த முகத்தை பார்க்கும்போது அவங்களுக்குள்ள பிடிக்காம அவங்க என்ன செஞ்சிருவாங்க, அவங்க அதில் இருந்து பிரிஞ்சு வெளியே வந்துடுவாங்க. சண்டை போட்டு பிரிஞ்சு வெளியே வந்து ஒரு தடவை பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் எந்த பூ மாந்திரீகத்தில் போய் பூஜை பண்ணி இது பண்ணாலும் அது என்ன செய்யாது, ஒட்டாவே ஒட்டாது. சரிங்களா? அந்த நபரை போய் ஒன்று சேர்க்கணும்னு நினைக்கவே முடியாது. சரிங்களா? அதனால தான் இதை நான் அழுத்த திருத்தமாக சொன்னேன், தவறான நோக்கத்திற்கு இதை பயன்படுத்துறேன். உண்மையிலேயே தவறான நபர்களாக இருந்தாங்கன்னா இதை கண்டிப்பாக உண்மையில பிரயோகம் பண்ணணும். ஒரு தடவை இதை பிரயோக பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு அவங்க பக்கம் அவங்க போகவே மாட்டாங்க. சரிங்களா? அவங்க போய் என்னதான் மறுபடிக்கும் போய் வசிய பூஜைகள் பண்ணி அவங்களை இழுத்தாலும் அது ஒட்டவே ஒட்டாது. சரிங்களா? ரொம்ப நான் ஏன் ஆணித்தரமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா இது ரொம்ப அற்புதமாக பலன் தரக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? அதனால் இந்த பிரயோக முறையை வந்து உண்மையிலேயே உங்களுடைய கணவனோ மனைவியோ தவறான உறவுல வந்து இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரயோக முறையை பண்ணுங்க. இந்த பிரயோக முறை முறையை இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. மன தைரியமும் மனசில் பயமும் இல்லாமல் இருந்துருந்துச்சுன்னா இந்த பூஜை முறையை யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். சரிங்களா? இதை வந்து எடுத்து பண்ணுங்க. அதே போல் இதை கணவன் மனைவிக்கு மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதாவது உங்களுடைய மாமியாவோ இல்லை உங்களுடைய பக்க அக்கம் பக்கத்தில் உள்ள உங்களுடைய சொல் பேச்சு கேட்க, அதாவது உங்களை வந்து ரொம்ப அக்கிரமமாக வழி நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு விடை பெறணும் அப்படின்னாலும் இதை பயன்படுத்தலாம். உங்களுடைய மகன், உங்களுடைய மகள், இந்த மாதிரி யாராவது வேறு ஒருவரோட தவறான பழக்கத்தில் இருந்தாங்க, உங் பழக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னாலும் இந்த பிரயோக முறை பண்ணலாம். நண்பர்கள் ரெண்டு நண்பர்கள் வகையில் தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தாலும், அதாவது ஒரு கெட்ட பையனோட சேர்ந்து சுற்றுறான், அந்த அவன்கிட்ட இருந்து இந்த பழக்கம் அவனுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இதையும் இந்த பிரயோக முறையை தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.